இந்த மாதிரி அந்த மிருகங்கள் கூட அந்த ஞானியோட மொழியை தெரிஞ்சுக்கிறான். இப்ப எல்லாமே ஒரே அடியா அந்த மிருக கதையா சொல்லின்னு வரேன், அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இடையில சொல்லி வரேன். அந்த சாந்திங்கிறது இருக்கோ இல்லையோ, நம்ம ஒரு பாஷை பேசினா நம்ம புரிய மாட்டேங்கிறது. நீ கூட வித்யாசங்கர சொல்லியிருந்தேன், தெலுங்குல பேசினா எனக்கு ஏதோ ஒரு சத்தம் மாத்திரம்தான் இருக்கு, ஒன்னும் தெரியல, இன்னும் புரியல. ஒரு பாஷைனாக்கா அதுக்கு லிமிடேஷன் இருக்கு. அந்த நிம்மதியா இருந்தா லிமிடேஷனே இல்லை. அந்த மௌனம் எல்லாரும் புரிஞ்சுப்பான். ஒரு சமயம் காஷ்மீர்ல இருந்து ஒரு பெரிய வித்வான் வந்திருந்தார் மகர்ஷியை பார்க்க. அவ வந்து காஷ்மீர் அத்வைதம் இருக்கேன், சிவாத்வைத்தம்னு பேர் இருக்கு, ஞானம்தான் அது. பெரியவா வந்து சௌந்தரிய லஹரி பேசுற போது அந்த காஷ்மீர சைவத்தை பத்தி ரொம்ப பேசியிருக்கா சௌந்தரிய லஹரியில. அதுல பகவான் மகர்ஷியை சொல்லி இந்த ஞான விசாரத்தை எல்லாம் சொல்றா. அதுல வந்து சௌந்தரிய லஹரி சொல்ற போது அந்த மாயேன்னு நாம வேதாந்தத்துல ஜெனரலா சொல்றோம், அதே அவ அம்பாள் பரபிரம்ம மகிஷின்னு சொல்றா. அது பகவத் பாதாலும் ஒன்னும் விட்டு வைக்கல. சௌந்தரிய லஹரியில வந்து கிராமாஹுர்தேவீம் துருஹிண கிரகிணீம் ஆகமவிதா ஹரேஹ பத்னீம் பத்மாம் ஹரசஹச்சரீம் அத்ரிதனயாம் துரியா காபித்வம் துரதிகம நிஸ்ஸீம மகிமா மகாமாயா விஸ்வம் பிரமயதி பரபிரம்ம மகிஷி. பரபிரம்ம மகிஷி. அதனால அது பரமேஸ்வர சக்தி, அவ்வக்த நாம்னி பரமேச சக்தி. ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தை வச்சுட்டு பகவத் பெரியவா வந்து ஸ்லோகம் பண்ணினான். ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்துல ரிஷிகள்லாம் தியானம் பண்ணி பார்த்தா பிரபஞ்சத்துக்கு காரணம் என்ன, தனியா வந்ததா இல்ல இப்ப என்ன பிக் பேங் தியரி சொல்றாள் வெடிச்சு வந்தது அப்படி ஏதாவது வந்ததா, இல்ல பிரகிருதி புருஷன் சேர்ந்து வந்ததா, எதுலேருந்து வந்தது, இப்படி வெளியில ஆராய்ச்சி இன்டலெக்சுவலா தேடி தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. லாஸ்ட்ல கண்ணை மூடின்னு உள்ள போர் போட்டு பார்த்தா யோக நிலையில தே தியான யோகானுகதா அபஷ்யன்னு உள்ள தியானம் பண்ணி பார்த்த போது அந்த தேவனோட சக்தி விசேஷத்தை பார்த்தா தே தியான யோகானுகதா அபஷ்யன் தேவாத்ம சக்தின் ஸ்வகுணைர் நிகூடம். இதான் ஆர்கேமமா எழுதியிருக்கா. இந்த ஏதோ விசேஷம் நடக்கிற போது ஸ்பெஷலா குளத்துக்கரையில கூப்பிட்டு எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை உபனிஷத் மந்திரத்தை அம்பாள் ஸ்வரூபமா எழுத வச்சான்னு. தே தியான யோகானுகதா அபஷ்யன், இது MS பாடியிருக்காளே, தே தியான யோகானுகதா அபஷ்யன் தேவாத்ம சக்தி துவாமேவ தேவீம் ஸ்வகுணைர் நிகூடாம்.
துவமேவ சக்தி பரமேஸ்வரஸ்ய மாம் பாஹி விஸ்வேஸ்வரி மோக்ஷதாத்ரி அப்படின்னு எழுதியிருக்கா. அப்போ அந்த அந்த சக்தி விசேஷம் அத ஹிருதயத்துல தியானம் பண்ணி கண்டுபிடிச்சான் அப்படின்னு. அந்த சாந்திங்கிறது ஹிருதயத்துக்குள்ள அனுபவிச்சு கொடுத்தானா அந்த சாந்தி எல்லா இடத்துலையும் பரவி எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கும், சுகத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், எல்லாருக்கும் புரியும். அதான் மகர்ஷிக்கு வந்து லெக்சர் கொடுத்திருந்தாருன்னா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்காது. அவர் பேசாம இருந்தார், லோகத்துல எல்லாரும் வந்து புரிஞ்சுண்டா. காஷ்மீர்ல இருந்து நான் சொன்னேனே ஒரு பெரிய வித்வான் வந்தார், ஜூன்னு பேரு, லக்ஷ்மண் ஜூன்னு பேரு அவருக்கு. அந்த லக்ஷ்மண் ஜூ பிற்காலத்துல பெரிய ஆச்சாரியர் ஆயிட்டார். அவர் வழியா இந்த காஷ்மீர சைவம் திருப்பி கிளம்பி எடுத்து பெரிய ஒரு ரிஷி துல்லியமா அவர் இன்னைக்கு எல்லாரும் வச்சுட்டு இருக்கா. அந்த லக்ஷ்மண் ஜூக்கு அது கிளம்பினது பகவான் சந்நிதியில. மகர்ஷி தான் அவருக்கு குரு. நீங்க பார்த்தீங்கன்னா படம் கூட இருக்கு, பகவான் முன்னால கைகூப்பி முட்டி போட்டு உட்கார்ந்துட்டு இருப்பார். அப்ப இங்க வந்தது இடத்துல அவர் கூட காஷ்மீர்ல இருந்து ஒரு வேலைக்காரன் வந்திருந்தான். இவ எல்லாரும் மகர்ஷி கிட்ட வந்து இங்கிலீஷ்ல பேசி சம்ஸ்கிருதத்துல பேசி எல்லாம் இப்படி ஏதோ மொழி பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு இந்த வேலைக்காரன் போய் அவள்கிட்ட கேட்டா, நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க, கஷ்டப்பட்டு ஹிந்தியில இங்கிலீஷ்ல எல்லாம் ஏன் அவர்கிட்ட போய் பேசுற, அவருக்கு காஷ்மீரி நன்னா தெரியறதே, காஷ்மீரி தெரியறதே. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்ட, பகவானுக்கு எப்படி காஷ்மீரி தெரியும், எங்கிட்ட காஷ்மீரியில பேசினாரே அவருங்கிற அந்த வேலைக்காரன். அடுத்த நாளைக்கு போய் ஒருத்தர் கேட்டார், பகவானே நீங்க காஷ்மீர்ல பேசினீங்களா? எல்லாம் இல்ல போய், மௌனத்தை அவன் காஷ்மீரியா புரிஞ்சுட்டு இருக்கான். அந்த மௌனம் அவனுக்கு ஹிருதயத்துல பேசுறது, நம்ம என்ன புரியறதோ நம்ம மொழியில தானே புரிஞ்சுப்போம், அவன் காஷ்மீரியா புரிஞ்சுட்டான்.